சர்க்கரை நோயின்னு சொன்னாலும், புற்றுநோயின்னு சொன்னாலும், தோல் நோயின்னு சொன்னாலும், நோயுடைய தீவிரம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதை எப்படி வேகமாக கட்டுப்படுத்துவது, குணப்படுத்துவது, இந்த நோயினால் உருவாகின்ற பக்க விளைவுகளை எவ்வாறு தடுப்பது அப்படிங்கிற கேள்வி நம் அனைவர் மனதிலும் ஏற்படக்கூடிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் பஞ்சவேம்பு கஷாயம். வேப்பம் பட்டை, வேப்பம் வேர், வேப்ப இலை, வேப்பம் பூ, வேப்ப விதை, இந்த ஐந்து பொருட்களை வைத்து செய்யக்கூடிய கஷாயம் புற்றுநோயை தடுக்க, குணமாக்க, தீவிரத்தை குறைக்க, நீரிழிவு நோயை தடுக்க, குணமாக்க, தீவிரத்தை குறைக்க, அவ்வளவே நாட்பட்ட தோல் நோய்களால் ஏற்படுகின்ற சிரமத்தை குறைக்க இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த அருமருந்து. இதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம் வாங்க. nammadoctor YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் gurujiயுடைய அன்பான வணக்கங்கள். வேப்ப மரம், வேப்ப மரத்தை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வேம்பிலிருந்து கிடைக்கக்கூடிய காற்று கூட சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய நோய் கிருமிகளை தடுப்பதற்கும், சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய கழிவாக உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, சுற்றுப்புறத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எவ்வளவோ விஷயங்களை துரத்துவதற்கும், உடலில் ஏற்படுகின்ற காயங்கள், உடலில் ஏற்படுகின்ற விஷத்தன்மையால் ஏற்படுகின்ற தோல் நோய்கள் வரை குணப்படுத்துவதற்கும் தொன்று தொட்டு ஏன் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கூட வேம்பிலிருந்து பேட்டன்ட் மூலமாக பெறப்பட்ட சில உரிமைகளுக்காக மிகப்பெரிய சண்டை நடந்தது கூட நம்ம பார்க்கிறோம். வேப்ப மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பட்டை, வேர், பூ, இலை, விதை, இதை பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். ஒரே மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஐந்து பொருட்கள். இந்த ஐந்து பொருட்களும் ஒன்றாக சேரும்போது அது காயகல்பமாக செயல்பட்டு உடலில் ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்களையும் உடம்பில் ஏற்பட போகின்ற பெரும்பாலான நோய்களையும் தடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி முடிவை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இன்றைக்கு மனித குலத்தை மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு பெரிய நோய்கள், ஒன்று சர்க்கரை நோய், மற்றொன்று புற்றுநோய். ஏன் சர்க்கரை நோய் ஏற்படுது, ஏன் புற்றுநோய் ஏற்படுதுங்கிற ரெண்டு கேள்விகள். முதல்ல ஏன் சர்க்கரை நோய் ஏற்படுது? சர்க்கரை நோய்னா என்ன? நம்ம பொதுவாக மாடர்ன் மெடிசனில் சொல்லக்கூடிய உடல் சுரக்கக்கூடிய அமிலங்கள், இந்த அமிலங்கள் உணவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்களை எவ்வாறு உடல் சேர்த்து வைத்துக்கொள்ள உதவுகிறது, சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சத்துக்களை உடலுடைய தேவைக்கு ஏற்றாற்போல் எவ்வாறு நாம் மீண்டும் எடுத்துக்கொள்ள இந்த அமிலங்களுடைய மெட்டபாலிசம் சொல்லக்கூடிய வளர்சிதை மாற்றம் இருக்கிறது, இது எப்படி இருந்தால் சரியாக இருக்கும், இதில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் நம்ம உடம்புல என்ன வகையான நோய்களை உருவாக்குகிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு சர்க்கரை நோய்க்கான காரணமாக சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அதே போல தான் புற்றுநோயும்.
ஆயுர்வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? நம்ம உடம்பு அப்படிங்கிறது கோடானு கோடி அணுக்களால் உருவாகக்கூடியது. ஒவ்வொரு அணுவுமே அந்த அணு வேலை செய்வதற்கு, மீண்டும் இறந்து போகின்ற நேரத்தில் புதிய அணு உருவாவதற்கு ஒவ்வொரு அணுவிலும் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு அமைப்புக்கு தான் மைட்டோகாண்ட்ரியான்னு பேர். இந்த ஆற்றல் மிகுந்த அமைப்பு என்ன பண்ணும்? அது செயல்படுவதற்கு தேவையான நீர், அது செயல்படுவதற்கு தேவையான ஆற்றல், அது செயல்படுவதற்கு தேவையான பிராணவாயு மூன்றையுமே எடுத்து முழுமையான ஆற்றலோடு செயல்படுகின்ற ஒரு நிலை தான் நம்ம பொதுவாக பார்க்கக்கூடியது. அப்போ இதில் ரெண்டு விஷயம் நடக்கும். இன்றைக்கு ஒரு அணு இருக்குன்னா அந்த அணு அதோடைய ஆயுட்காலம் முழுவதும் திறம்பட செயல்படும். அந்த அணுவுடைய ஆயுட்காலம் முடியும் போது மீண்டும் அந்த இடத்துல அதே போல் ஒரு அணுக்கள் உற்பத்தி ஆகும். ஸோ இது ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அப்போ இந்த அணுக்கள் முறையாக செயல்படுவதற்கு தேவையான ஆற்றலை பகிர்ந்தளிப்பது தான் இன்றைக்கு சர்க்கரை நோயுடைய அடிப்படையாக இருக்கிறத பார்க்கணும். அந்த ஆற்றல் கிடைக்காமல் போகும்போது அல்லது அந்த ஆற்றலை அந்த அணுக்கள் எடுத்துக்கொள்ள முடியாமல் போகும்போது உடல் தன்னிடம் இருக்கக்கூடிய சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு உடல் இயக்கத்தை நிர்வாகம் செய்ய ஆரம்பிக்கும் போது படிப்படியாக தேய்மானம் ஏற்பட்டு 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 ஒரு நிலையில் உடலுடைய உறுப்புகளும் அணுக்களும் அனைத்துமே செயலிழந்து போகின்ற ஒரு நிலை வரக்கூடிய ஒரு சூழலைத்தான் நம்ம சர்க்கரை நோயின்னு சொல்கிறோம். அதே போல் இந்த அணுக்கள் தன்னுடைய இயல்பை இழந்து அது புதிய அணுவாக மாறுகின்ற அந்த கண்ட்ரோல், ஒரே மாதிரி அணு வரணும், ஒரே வேலையை செய்யக்கூடிய திறன் இருக்கணும், ஆற்றல் மிகுந்ததாக இருக்கணும், மீண்டும் அது தன்னைத்தானே உருவாக்கி கொள்ள வேண்டும்ங்கிற அந்த இயற்கை நியதி கட்டுப்பாடற்ற இயற்கை நியதியாக போகும்போது முழுமை பெறாத அணுக்களும் கட்டுப்பாடற்ற அணுக்களுடைய உற்பத்தியும் சேர்ந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலை வருது இல்லையா? இந்த ரெண்டு தான் புற்றுநோயின்னு சொல்கிறோம். ஸோ ஒன்று சர்க்கரை நோய், இன்னொன்று புற்றுநோய். இதுதான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ முறைகளும் ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம். ஏன் இந்த வளர்சிதை மாற்றத்தின் காரணமாக அணுக்கள்ல மாற்றம் வந்து அந்த அணுக்கள் ஏன் அதை முழை முழுமையாக உரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது? காரணம் புரியல. ஏன் இந்த அணுக்கள் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளக்கூடிய நிகழ்வில் தேவையில்லாத அணுக்களை உற்பத்தி செய்வதோ அல்லது தேவையில்லாத விஷயங்களை பாதிப்புக்கு உள்ளாக்குகிறது அப்படிங்கிறது புரியல. ஆனால் இதை ரெண்டையும் நம்ம எப்படி தவிர்க்க முடியும்? இந்த அணுக்களில் இருக்கக்கூடிய இந்த மாற்றங்களை தவிர்த்து ஒரு ஆரோக்கிய பெருவாழ்வு நம்ம எப்படி அடைய முடியும் அப்படின்னு வரும்போது அதற்கு மூன்று விஷயங்களை செய்ய சொல்கிறாங்க. முதலாவது உடல் கழிவு நீக்கம். அதாவது இந்த அணுக்களை சுற்றி இருக்கக்கூடிய தேவையற்று இருக்கக்கூடிய இறந்த திசுக்களை நீக்கச் செய்கிறதும், அணுக்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நீர்ச்சத்து, பிராணச்சத்து, ஆற்றல் சார்ந்த அணுக்கள் இருக்கக்கூடிய மாற்றங்களை சக்தி ஓட்டத்தோடு கூடிய மாற்றங்களாக மாற்றுவதும், இறந்த அணுக்களை முழுமையாக நீக்குவது போலவே உள்ளே இருக்கக்கூடிய சக்தி இழந்து போயிருக்கக்கூடிய செயல்படாமல் இருக்கக்கூடிய அணுக்களை முழுமையாக நீக்கக்கூடிய இந்த மூன்று விஷயங்களை நம்மால் செய்ய முடியும்னா நம்மால் சர்க்கரை நோயையும் குறைத்து கொள்ள முடியும், நம்மால் புற்றுநோயையும் குறைத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இன்றைக்கு லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய மெடிக்கல் ரிசர்ச். சரி, இது எப்படி சாத்தியமாக்குறது? இதுக்கு நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லுது. சில சத்துக்களை சாப்பிடணும், சில வகையான உணவுகளை தவிர்க்கணும், வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம நெய் மருந்துகள் சாப்பிட்டு பேதிக்கு மருந்தெடுத்து உடம்பை சுத்தம் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய காரண காரியங்கள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு காயகல்பம்னு சொல்லக்கூடிய ரெஜுவனேஷன், உடலை பலப்படுத்தக்கூடிய, உடலுடைய இயக்கத்தை சீராக்கக்கூடிய, உடலுடைய வளர்சிதை மாற்றம் மெட்டபாலிசத்தை சரி செய்யக்கூடிய, சீராக வைக்கக்கூடிய, உடலில் இந்த மொத்த வேலை செய்யும் போதும் ஏற்படுகின்ற கழிவுகளை உடலிலிருந்து முழுமையாக நீக்கக்கூடிய ஒரு வழிமுறை அப்படிங்கிறது தான் இன்றைக்கு காயகல்பம். இதை தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் திரும்பி பார்க்கக்கூடிய antioxidant therapy for cancer prevention, antioxidant therapy for diabetes prevention, preventive வெல்னஸ்ன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளும், இன்றைக்கு ஆன்டி ஏஜிங்குன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளும், ஃபங்க்ஷனல் மெடிசன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளும் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு மாடர்ன் மெடிசனில் பிரபலமாகி கொண்டே வருவதை பார்க்கிறோம். அதற்கான அடிப்படை விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா காயகல்பம்னு சொல்லுகின்ற ஒரு அடிப்படை சிகிச்சை தான். அப்போ இந்த காயகல்பம்னு சொல்லக்கூடிய சிகிச்சை, இந்த காயகல்பம்னா என்ன? உடலை உரமாக்கி நோயற்ற உடலாக மாற்றி நீண்ட காலம் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இந்த பிறவியில் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையாக நிறைவேற்ற நம்முடைய உடலை உரமாக மாற்றி ஆரோக்கியமாக இருக்க உதவி செய்கின்ற ஒரு வழிமுறை சிகிச்சைக்குத்தான் காயகல்பம்னு பேர். அப்போ இந்த காயகல்ப சிகிச்சை எப்படி செய்யணும்? லாங் ப்ரொசீஜர், ஷார்ட் ப்ரொசீஜர்னு நிறைய இருந்தாலும் சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. பஞ்சாங்கம்னு சொல்லக்கூடிய ஐந்து பொருட்கள்: வேப்பம் பட்டை, வேப்ப வேர், வேப்பம் பூ, வேப்ப விதை மற்றும் வேப்ப இலை. ஐந்து பொருட்கள். ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் சாப்பிடுகின்ற தீநீராக சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்து கொள்ளும்போது இந்த antioxidant therapy, anti ageing therapy, இன்றைக்கு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் தடுப்பு, புற்றுநோய் தடுப்புங்கிறது சாதாரணமாக நிகழ்வாகிவிடும் அப்படிங்கிற ஆராய்ச்சி தான் இன்றைக்கு மொத்த உலகையும் திகைப்படைய வைத்திருக்கிறது.
இந்த பஞ்சவேம்பு கஷாயம்னு சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ஆயுர்வேத மருத்துவத்தில் ஷாரங்கதர சம்ஹிதை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான குறிப்பு. ஷாரங்கதரர் அப்படிங்கிறவர் தான் இன்றைக்கு ஆயுர்வேதத்துடைய மிகப்பெரிய ஃபார்மகாலஜி எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லலாம். மருந்துனா என்ன, சூரணம்னா என்ன, லேகியம்னா என்ன, கஷாயம்னா என்ன, நெய் மருந்து எப்படி செய்யணும், உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்துடைய பதம் என்ன, வெள்ளிகையை பூசுகின்ற மருந்து எப்படி தயாரிக்கணும், அர்க்கம்னு சொல்லக்கூடிய டிஸ்டிலேஷன் மூலமாக மருந்துகள் எவ்வாறு செய்யணும் அப்படிங்கிறதும், அந்த ஒவ்வொரு மருந்துக்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை பற்றியும் அவ்வளவு விரிவாக சொல்லி எழுதி டாக்குமெண்ட் செய்த முதல் ஆயுர்வேத அறிஞர் யாருன்னா ஷாரங்கதரர்னு சொல்லக்கூடியவர் தான். அந்த ஷாரங்கதர சம்ஹிதையில் சொல்லக்கூடிய பஞ்ச வேம்பு கஷாயம்னு சொல்லக்கூடிய பஞ்ச நிம்ப கஷாயம்னு சொல்லுவாங்க. நிம்பம்னா வேம்புன்னு அர்த்தம். அது இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் மூணே மூணு இண்டிகேஷன் தான். சக்கரை நோயை குறைக்க, கட்டுப்படுத்த, குணமாக்க, நாட்பட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான தோல் நோய்களையும் கட்டுப்படுத்த, குணமாக்க, தடுக்க, புற்றுநோய்களை தடுக்க, கட்டுப்படுத்த, குணமாக்க, வேம்பிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த ஐந்து பொருட்களால் செய்யப்படுகின்ற கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அந்த ஷாரங்கதரர் எடுத்து உரைத்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு மாடர்ன் மெடிசன் ரிசர்ச்சில் ரொம்ப அழகாக நிரூபிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம எல்லாரும் சொல்லுவோம், வேம்போட இலையில் வந்து ஆன்டிபாக்டீரியல் கிருமிகளை கொல்லக்கூடிய சக்தி இருக்குது, ஆன்டி ஃபங்கல் நேரடியாக பூஞ்சைகளை கொல்லக்கூடிய சக்தி இருக்குது, அதே போல் அதில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மையே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரையை குறைக்கும். இந்த மாதிரி பலவிதமான நம்பிக்கைகள் நம்மிடம் உண்டு. ஆனால் இந்த நம்பிக்கைகள் அனைத்துமே உறுதி செய்யப்பட்ட ஒரு ஆராய்ச்சி முடிவாக நமக்கு திரும்ப வரும்போது நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பாரம்பரியத்தில் உள்ள மருந்துகள் மேலும் மருந்துகளுடைய உபயோகத்தின் மேலும் இருக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தையும் அதை பயன்படுத்துகின்ற வழிமுறைகளையும் முறையாக நம்ம செய்ய ஆரம்பிக்கணுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு ஒரு எடுத்துக்காட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு சர்க்கரை நோய்க்காக ஏகப்பட்ட மருந்துகளை சாப்பிட்றோம். சர்க்கரை நோயை குறைப்பதற்காக ஊசிகளை போட்டுக்கொள்கிறோம். சர்க்கரையுடைய தீவிரத்தை குறைப்பதற்காக உடற்பயிற்சிகள், யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள்னு என்னென்னமோ நம்ம செய்கிறோம். உடல் சார்ந்த மனம் சார்ந்த விஷயங்களை நூறு சதவீதம் செய்து கூட என்னால் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவே முடியவில்லைன்னு சொல்லுகின்ற சிரமத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நம்ம வீட்டு கொல்லையில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்துடைய பட்டை, வேர், பூ, இலை, விதை ஒரு மிகப்பெரிய அருமருந்தாக, ஒரு சப்போர்ட்டிவ் மருந்தாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
இன்றைக்கி பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் சர்க்கரை நோயாளி இருக்கும். எல்லார் வீட்லேயும் இன்றைக்கு கிட்டத்தட்ட புற்றுநோய்கள் ஒரு சமூகத்தில் ஒரு புற்றீசலை போல பரவி வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறத பார்க்கணும். தோல் நோய்கள் அற்ற குழந்தைகள், முகப்பரு அற்ற ஆக்னி இல்லாத குழந்தைகள் இன்னைக்கு இருக்காங்களான்னா கேள்விக்குறிதான். விதவிதமான மருந்துகளை கொடுப்பதை காட்டிலும் அல்லது மருந்துகள் ஒரு பக்கம் எடுத்துக்கொண்டிருந்தாலும் கூட எனக்கு நல்ல பலன் இல்லையேன் வருத்தப்படுவதை காட்டிலும் இந்த பஞ்சவேம்பு கஷாயம்னு சொல்லக்கூடிய வேப்பம்பட்டை, வேப்பம் வேர், பூ, இலை, விதை ஐந்தையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய இந்த தீநீரை, இதை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு மூலிகை தீநீராக தினசரி சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து பாருங்களேன். உடல்ல இருக்கக்கூடிய நோய்த்தன்மை குறைவதில் ஆரம்பித்து உடல்ல இருக்கக்கூடிய நிறைய சிரமங்கள் மாற்றமடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய பாரம்பரியத்துடைய சக்தி இன்றைக்கு நவீன மருத்துவ ஆராய்ச்சிகள் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நம் அனைவருக்குமே நம்முடைய பாரம்பரியத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதி இந்த பஞ்சவேம்பு கஷாயத்தை தினசரி ஒரு தீநீராக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் guruji. நன்றி, வணக்கம்.